அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar, A L P ஜோதிடம். நிறைய பேருடைய தேடலுக்கு இங்கே விடை கிடைக்குதுங்கிறதுக்காகவே நிறைய பேர் வர்றாங்க, ஜாயின் பண்ணுறாங்க. இதை நீங்கள் தொழில் முறையாக பார்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பெல்லாம் சாதகமான பலன்கள் இருக்குது, எப்பெல்லாம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம், எப்பெல்லாம் நமக்கு நல்ல பலன்கள் நிறையவே கிடைக்கும், எப்போ வீடு வாங்கலாம், எப்போ வேலை அமைப்பும் அமையும், அந்த வேலையில் கூட எப்போ அப்ளிகேஷன் போட்டால் நமக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அத்தனை நிகழ்வுகளுக்கான பதில்களும் இங்கே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நாங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறோம். ஒரு ஒரு வருஷம், ஒரு பத்து வருட காலம் அப்படிங்கிறதுல லாங் டைம் ஈவெண்ட்டை மட்டும்தான் எங்களால் பார்க்க முடியுது. ஏன்னா ஷார்ட் டைம் ஈவெண்ட்டை வந்து உங்களுக்கு பர்டிகுலர் கேள்வி இருக்குது, இப்போ உடம்பு சரியில்லை, நான் என்ன பண்ணுறது, இந்த நேரம் ஒரு வேலைக்காக அப்ளிகேஷன் போட போகிறேன், எப்போ போடலாம், இப்படின்னு தனிப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை வேணால் நம்ம அப்போதைக்கு அப்போ தான் உடனே எடுக்கலாமே தவிர உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த சாதகமான ஒரு சூழ்நிலைகள், இந்த நாள் நமக்கு நல்லா இருக்குது, இந்த நாள் நமக்கு கவனமாக பயணிக்க வேண்டிய நாளாக இருக்குது, இந்த நேரம் நமக்கு இடம் பார்க்கக்கூடிய ஒரு டைம் இருக்குது, இந்த நேரம் நம்ம வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு காலம் இருக்குது, இந்த நேரம் மேலதிகாரிகள்கிட்ட பேசினா நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இந்த நேரம் பணத்துக்காக ஒருத்தங்களை அப்ரோச் பண்ணால் நமக்கு பணம் கிடைக்கும், இப்படின்னு நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஏற்பட்டக்கூடிய பலதரப்பட்ட நிகழ்வுகளையும் ஒவ்வொன்றுக்கா நம்ம ஜோதிடரை தேடி போக வேண்டியதில்லை. அப்போ இதை நம்ம படித்தோம், இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கான பதில்களை நீங்களே உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்க முடியும். அதற்கு மேலே கேள்விகள் இருந்தால் மட்டும் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் போதும். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படிங்க, பாருங்க, பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.